முதலாவது டொரண்டோ தமிழ் புத்தக அரங்கம் 2025 ஸ்கார்பரோ நகரில் நடைபெற்றது. 7 பதிப்பகங்கள், 25க்கும் மேற்பட்ட அரங்குகள், திரும்பும் திசையெங்கும் தமிழ் புத்தகங்கள். வட அமெரிக்காவை சேர்ந்த 20க்கும் அதிகமான எழுத்தாளர்கள் பங்கேற்ற இந்த 2 நாள் கண்காட்சியில் 6 புதிய நூல்கள் வெளியிடப்பட்டன. கனடாவில் பனிக்காலம் தொடங்கிவிட்ட நிலையிலும் நூற்றுக்கணக்கானோர் ஆர்வத்துடன் வந்திருந்தனர்.
வேறு மொழி அதிகமாக இருக்கிறதால தமிழ் மொழி சார்ந்த புத்தகங்கள் வரும்போது எங்கள் மொழியினுடைய வளர்ச்சிக்கு, அது சார்ந்த அறிவுத்துறைகளுக்கு, எங்களுடைய வேரோடு எங்களை இணைத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரியான கண்காட்சிகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன.
குழந்தைகளுக்கான தமிழ் புத்தகங்களை வாங்குவதை இதுபோன்ற கண்காட்சிகள் பெற்றோருக்கு எளிமையாக்குகிறது.
தமிழ் கற்றுக் கொடுக்கறது வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்கிற ஒரு இடத்துல அவங்களுக்கு தேவையான அவங்களோட வயதுக்கேற்ற புத்தகங்கள் அது எல்லாமே இங்கே பார்க்கறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு முறை நான் இந்தியாவிலேருந்து தான் நான் இறக்குமதி பண்ணிட்டு இருப்பேன். அது புத்தக விலையை விட வந்து ஒரு 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாக விலை கொடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது.
புத்தக வாசிப்பு குறைந்து வருவதாக கூறப்படும் இந்த காலத்தில் எழுத்தாளர்களுக்கு எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்கிறதா?
இந்த நவீன யுகத்தில் மின்னூல்களை தாண்டி நூல் வடிவில் புத்தகங்கள் வெளிவருவதற்கு மக்களிடமும் தமிழ் ஆர்வலர்களிடமும் பரந்தப்பட்ட ஆதரவும் ஆர்வமும் இங்கே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் புத்தக கண்காட்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் கனடா போன்ற புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகம் வாழும் நாடுகளில் புத்தக கண்காட்சிகள் நடைபெறுமா என்ற ஏக்கம் நிலவி வந்த நிலையில் எழுத்தாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நல்ல தொடக்கமாக அமைந்துள்ளது. செய்திக்காக டொரண்டோவிலிருந்து ஐஸ்வர்யா ரவிசங்கர்.